டாக்டர்.
வாங்க, உட்காருங்க. சொல்லுங்க, என்ன பண்ணுது உங்களுக்கு?
எனக்கு வந்து ஒரு டாக்டரை பார்க்கணும் போலயே இருக்கு.
கேட்கல.
எனக்கு வந்து அம்மா டாக்டர் பார்க்கணும் போலயே இருக்கு.
அப்படிங்களா? சரி, இப்ப யாரை பார்த்துட்டு இருக்கீங்க?
டாக்டர்.
அப்புறம் என்ன, டாக்டர் தான் பாக்குற மாதிரி தானே இருக்கும். கனவு வருது டாக்டர் பாக்குற மாதிரி?
இல்ல, கனவு வந்து பண்ணாங்க, அது அப்படியே உண்மையா பார்க்கணும் போல அப்படியே வருது.
ம். ம். எதை உண்மையா பார்க்கணும் மாதிரி தோணுது?
டாக்டர்.
டாக்டர் பாக்குற மாதிரி தோணுதா? என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
டாக்டர் மாதிரி.
பாக்க துபாக்கூர் டாக்டர் மாதிரி தெரியுதோ?
இல்ல, டாக்டர் மாதிரி தான் தெரியும்.
ஆ, டாக்டர் மாதிரி தெரியும்ல. சரி, இப்போ அது உங்களுக்கு என்ன இருக்குன்னு நாங்க உங்களுக்கு செக் பண்ணிருட்டுமா?
ம். ம்.
வீட்டுக்கார காட்டுங்க. எதுக்கு இப்படி பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இருக்கீங்க? இதுல இருந்து தெரியுது நீங்க பாதி பைத்தியம் தெரியுது. அதனாலே உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி இது, சரியா? அதனால நீங்க வந்து வெளியே வந்து எங்கிட்ட அனாவசியமா சுத்தக்கூடாது, சரிங்களா?
ம்.
நீங்க வெளியே போய் போக போக என்ன செய்யும், பாக்குறதுல டாக்டர் மாதிரி தெரியும்.
ம். ம்.
அதனால வெளியே இனிமே சுத்தக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து மருந்து வந்து கிடையாது. நான் ஆர்டர் தான் போடணும், சரிங்களா?
ம்.
அது இல்லாம முதல்ல தயாரிக்க சொல்லணும். தயாரிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் மருந்து மாத்திரையே கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு வியாதி வந்து இது வரைக்கும் பார்க்கல இல்லை, அதுக்காக சொல்றாங்க, சரிங்களா?
ம்.
நீங்க அதனால இப்ப போயிட்டு நாளைக்கு வாங்க. நாளைக்கு கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு அதுக்கான மருந்தை நான் வந்து ஆர்டர் போட்டு வச்சிருக்கேன், சரிங்களா?
ம்.
டெய்லி வரும்போது ஃபீஸோட வந்துருங்க, சரிங்களா?
ம்.
இப்ப முதல்ல ஃபீஸ் கொடுங்க.
ம்.
கதை கட்டிட்டே இருக்கீங்க, கிளம்புங்க.
சரி, போயிட்டா.
ஆ, கிளம்புங்க.